ஊரும் அதோட சிறப்புகளும் பத்தி நான் சொல்ல போறேன். சொல்ல நான் ரெடி, கேட்க நீங்க ரெடியா? காரைக்குடி செட்டிநாடு சமையல், தஞ்சாவூர் தலையாட்டு பொம்மை, தஞ்சாவூர் தட்டு, தஞ்சாவூர் வீணை, தஞ்சாவூர் ஓவியம், பண்ருட்டி பலாப்பழம், மதுரை சுங்குடி சீலை, ஜிகர்தண்டா, மல்லிகைப்பூ, சேலம் மாம்பழம், வெண்பட்டு, திருவண்ணாமலை எலக்கி வாழைப்பழம், குண்டு மாங்காய், அரளிப்பூ, சாமந்திப்பூ, பழனி பஞ்சாமிருதம், தூத்துக்குடி மக்ரூன், உப்பு, கோவில்பட்டி கடலை முட்டாய், திருநெல்வேலி அல்வா, பரங்கிப்பேட்டை அல்வா, ஸ்ரீவில்லிபுத்தூர் பால்கோவா, காஞ்சிபுரம் பட்டு புடவை, திண்டுக்கல் பூட்டு பிரியாணி, ஆம்பூர் பிரியாணி, சிவகாசி பட்டாசு, திருப்பூர் பனியன், கும்பகோணம் பாக்கு சீவல், வெற்றிலை, காஃபி, நாகர்கோவில் நாட்டு மருந்து, நேந்திரம், வத்தல், மார்த்தாண்டம் தேன், தேனி கரும்பு, ஊத்துக்குளி வெண்ணெய், பத்தமடை பாய், பவானி ஜமுக்காளம், வாணியம்பாடி பிரியாணி, ஆரணி பட்டு, சிறுமலை மலைவாழை, நாச்சியார் கோவில் விளக்கு, திருப்பாச்சி அரிவாள், விருதுநகர் புரோட்டா, சின்னாளம்பட்டி கண்ணாங்கி சீலை, மணப்பாறை முறுக்கு, அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு, பாலமேடு ஜல்லிக்கட்டு, சோழவந்தான் வெற்றிலை, கரூர் பெட்ஷீட் நெசவு, ராஜபாளையம் நாய், சிப்பிப்பாறை நாய், செங்கோட்டை நாய், பொள்ளாச்சி இளநீர்.